வணக்கம். உங்களுக்காக Kanchi Sridhar Yadav from Yadav World Matrimony. நாம் வந்து பல சேவைகள் இந்த யாதவ் வேர்ல்டு மூலயமா பண்ணுறோம். இன்னும் பல குழுக்களாக நாம் மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய காலகட்டத்திலே அழகுமுத்துக்கோன் குரு பூஜை வருகிறது. மேலும் கிருஷ்ண ஜெயந்தி போன்ற பல யாதவ் நிகழ்ச்சி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுத்தவருக்கு இந்த பரிசுகள் வழங்குவது, உதவித்தொகை வழங்குவது, இது போன்ற எல்லா செயல்களும் இதில் போய் கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்ட் பார்ட்டாக பார்ப்போம். நம்ம யாதவ மக்கள் பெருமளவு வளர்றதுக்கு என்ன வேணும்னா ஒற்றுமை. நம்ம பல மக்கள் இதில் சொல்கிறது நம்ம யாதவருக்குள்ள ஒற்றுமை இல்லை அப்படின்றது தான் எல்லாருமே சொல்கிறாங்க. முதல்ல ஒற்றுமைக்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த ஒற்றுமைன்றதுக்கு முன்னாடி ஒரு சங்கமோ ஒரு அமைப்போ யாதவர்கள் அமைப்பு ஆரம்பிக்கும் பொழுது எல்லாரும் ஒற்றுமையாக தான் சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க. பெரிய கற்பனையோட கனவு கோட்டைகளோடு தான் உருவாக்கப்படுகிறது அந்த அமைப்பு. ஆனால் மிக விரைவிலேயே அது சுக்குநூறாக உடைக்கப்படுகிறது. அதாவது ஒரு பெரிய மலையை உடைத்து பாறைகளாக்கி, பாறைகளை சிறிய கற்களாக்கி, கல்லை ஜல்லியாக்கி, ஜல்லியை மண்ணாக்கி, மண்ணை தூசாக்கி இந்த சமுதாயத்தை இழுத்து மூடிட்டு போயிடுறான். அப்போ எங்க இதனோட பிரச்சனை வருது அது தெரிஞ்சாதான் நீங்க இந்த யாதவ சமுதாயத்தை ஒற்றுமையை மேன்மைப்படுத்த முடியும். முக்கியமா பெரும் பொறுப்புல இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமின்றி இந்த இரண்டாம் நிலையில நம்ம சமுதாயத்துக்காக போராடுறாங்க கள போராளிகள், அவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். முதல் நம்ம சமுதாயத்துக்கு சீர்கேடாக இருப்பது புறம் பேசுவது. காந்தாரி சாபம் அல்ல. ஒருவரை பற்றி தவறாக பின்னாடி போய் பேசுறது தான் வந்து நம்முடைய சமுதாயத்தின் ஒரு மிகப்பெரிய சீர்கேடு. அதை நம்ம எப்படி எதிர்கொள்றது? அப்படி பேசக்கூடிய ஆட்கள் புறம் பேசுபவரிடம் ஒதுங்கி நில்லுங்கள். அவங்க பேசுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. நிறைய பேர் மிகைப்படுத்தி சொல்வது ஒரு விஷயத்த, பாத்தியா அதுக்காக தான் அவன் அப்படி போனான், யூகத்தின் அடிப்படையில் பேசுறது, அதுக்காக தான் இப்படி செஞ்சான். இவங்களே ஒரு வியூ கிரியேட் பண்ணி அவருக்கு அவருக்கு ஒரு ஒரு சின்ன இடைவெளியை பெருசாக்கி பூதமாக்கி அதை அடிதடி சண்டை வரைக்கும் கொண்டு போயிடுறாங்க. இது தமிழகம் முழுக்க நடக்குது, ஏன் இந்தியா முழுக்க நடக்குது கூட சொல்லலாம். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக நான் எட்டாம் வகுப்பு படிக்கும் பொழுதிலிருந்து இந்த யாதவ சமுதாயத்திலே பயணம் செய்கிறேன். எனக்கு எதிரிகள் என்பது யாதவ சமுதாயத்தில் யாருமே கிடையாது. அதாவது ஆக்டிவ் யாதவ்ஸ், சமுதாயத்துக்காக உழைக்கிற யாதவர்களை மட்டும்தான் நான் யாதவர் என்று எடுத்துக்கொள்வேன். அவர்களுக்கு எனக்கு எந்த டிஸ்பியூட்டும் எங்கேயுமே கிடையாது. காரணம் என்னன்னா, நான் எல்லாருடைய உயர்ந்த குணங்களை மட்டுமே பார்ப்பனே தவிர அவங்க கிட்ட இருக்கிற குறைகளை வந்து பார்க்கறதில்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து சொல்லுவேன், கேட்கலாம், அதுக்குள்ளே திருப்பி போக மாட்டேன்.
இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன லாஜிக் நான் கடைபிடிச்சதுனால இன்னைக்கு சமுதாயத்தில் எல்லா தலைவர்களுக்கூடயும் பேசக்கூடிய எனக்கு சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் நமக்கு என்ன பண்ணால் முத்திரை குத்திடுவாங்க, இவர் இன்னார் ஆள், இவர் இன்னார் ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து அந்த ஒரு ஒரு தலைவர் ஒருத்தர் பணம் செலவு பண்ணுவார், இல்லை ஒரு அதிகாரம் வச்சிருப்பாரு, தன்னோட இடத்த அங்கே தக்க வச்சுக்கிறதுக்கு இவங்களெல்லாம் விலக்கி விட்டுறாங்க. முதல்ல புறம் பேசுறது. இரண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, நம் தரத்தை உணர்தல், நம் தரத்தை உணர்தல், அவரும் அவருடைய தரத்தை அறிந்து பழகுதல். அதாவது தராதரம் தெரியாமல் நம்ம பேசணும்னு சொல்றீங்களே அந்த விஷயம் இது நம்ம சமுதாயத்தில் நிறைய நடக்குது. இதுதான் பெரிய பெரிய ஆளுங்களாம் விட்டுட்டு ஓடிடுறோம். நம் சமுதாய பெரியோர்கள் நாம் நம் சமுதாயத்து ஆட்கள் என்ற ஒரே காரணத்தினாலே அவர்களுக்கு சமமாக நம்மை அணுகுகிறார்கள், நம்மை கிட்டே அனுமதிக்கிறார்கள், கிட்ட சேர்க்கிறாங்க. ஆனால் அதை நாம் அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்டு அவரை சரிசமமாக நமக்கு சரி சரியாக பார்த்து விடுகிறோம். இது மிகப்பெரிய தவறு. இது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் ஒரு மிஸ்டேக். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவர் என்னத்தான் இருந்தாலும் அவருக்கான மரியாதை நாம் கொடுக்கணும். அவருக்கான அவரோட உயர்வு, அவரோட நிலை எந்த உயரத்தில் இருக்கான்றதை நம்ம தெரிஞ்சு, நம்மளோட நிலையை தெரிஞ்சு நம்ம நம்ம ஸ்டாண்டில் நிற்கணும். அப்போதான் அந்த உறவு முறை வந்து நீடிக்கும். நம்முடைய ஒரு பெரிய செல்வந்தரோ இல்லை ஒரு ஆட்சி அதிகாரம் படைத்தவரோ இல்லை சிறந்த கல்வியாளரோ நல்ல பொசிஷனில் இருப்பார். நம்ம சமுதாயம் என்ற ஒரே ஒரு நோக்கத்தினால நம்ம ஒரு ஈஸியாக அணுகி போய் பேசிடுவோம். அவரும் நம்மளை பேசிடுவோம், நம்மக்கிட்ட நம்ம சமுதாய மக்கள் வரான்னு சொல்லிட்டு ஆர்வமாக பேசிடுறாரு. ஆனால் நம்ம என்ன, நம்மளோட தரத்தை நம்ம உணர்றது கிடையாது. அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரு மினிஸ்டராக இருப்பான், ஒரு க எஜுகேஷனில் ஒரு பெரிய ஒரு ஆளாக இருப்பான், நல்ல சிரமமான ஆள். இவங்களெல்லாம் என்ன பண்ணுறோம், நம்ம கிட்ட ஈக்குவலாக பேசிட்டாங்கன்ற ஒரே காரணத்தினால அவங்கள துச்சமாக நமக்கு வாய்க்கு வந்துடுறது பேசுறது. தயவு செய்து இதை தவிர்த்துடுங்க. அப்புறம் அவங்க வீட்டில் என்ன சொல்லுவாங்க, ஏங்க சின்ன பையன்லாம் உங்களை பற்றி பேசுகிறான், உங்களுக்கு எதுக்குங்க இந்த சமுதாய பணி, தராத்தரம் தெரியாமல் பேசுகிறானுங்க, அந்த இடத்துக்கு நீங்கள் ஏன் போறீங்க அப்படின்னு. தயவு செய்து உயர்ந்த மக்களுடைய பேசும்பொழுது அவர்கள் தவறே செஞ்சாலும் நீங்கள் அமைதியாக ஒரு வார்த்தை சொல்லிட்டு அதோட அமைதியாக இருந்தாலும் இல்லை அந்த இடத்த விட்டு விலகி போயிடுங்க. அவரை எதிர்த்து பேசாதீங்க. நீங்கள் தவறுன்னு நினைக்கக்கூடியதை அவர் வந்து பாசிட்டிவாக செய்ய முடியும், அதை அவரால் முடியாதுன்ற விஷயம் தான். பெரிய கருத்து வேறுபாடுங்க கிடையாது. ஆனால் இதை மாதிரி நீங்கள் நல்ல தரமான ஆட்களை, உயர்ந்த மனிதர்களை நம்ம சமுதாயத்தில் மிகவும் தரம் கெட்டு பேசிவிடுவதால் இவர்கள் நம் சமுதாயத்தை விட்டு விலகி விடுகிறார். தேவையே இல்லடா. ஒருத்தன் பத்து விஷயம் செய்வான், பத்துல ஒன்பது நல்லா பண்ணுவான், ஒன்று ஃபெயிலியர் ஆகிடும். உடனே நமக்கு எப்படா டைம் கிடைக்கும்னு பார்த்தா அந்த ஒன்றை பிடிச்சி அவனை டாட்டாலா கிழிச்சு அவனை அசிங்கம் பண்ணி கேவலப்படுத்தி நம்ம வந்து ஒதுக்கிறோம் சமுதாயத்தில். தமிழகம் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க அந்த விஷயம் நடக்குது.
அவங்க வீட்லேயும் அவனை சார்ந்து ஏங்க உங்களுக்கு ஏங்க தேவையில்லாமல் அவங்ககிட்ட போய் சா சின்ன பசங்க, தரம் இல்லாத பசங்க, இவங்ககிட்ட போய் நீங்கள் எங்கே பேசுறீங்கன்னு அவர்கள் வீட்டில் அவர் கையை பிடித்து இழுத்து விடுகிறார்கள், வீட்டுக்குள்ளே அழுத்தி விடுகிறார். சமுதாய பொறுப்புக்கு சமுதாய சேவையிலிருந்து விலகி விடுகிறார். எட்டவாட நாயனா எட்டி மூஞ்ச நக்கிற கதையாக நிறைய பேர் வந்து பண்ணிடுறீங்க. இன்னொரு பெரிய தலைவர்கள் அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, பெரிய ஆளுங்கன்னா அது நமக்கு பிரச்சனை கிடையாது, அது அவங்கவுங்களுக்கு தரம் பேசிக்கிறாங்க, விட்டுருங்க, அதில் போய் நம்ம இன்வால்வ் ஆகக்கூடாது. மாற்று சமுதாயத்தினர் அவர்களை பார்ப்பதற்காகவும் அவர்களுடைய அப்பாயின்மெண்ட் கிடை கிடைப்பதற்காகவும் தவம் இருக்கிறார்கள். ஒரு தலைவரை பற்றி உயர்வான விஷயங்கள் அதை மட்டுமே எடுத்து பேசுவதை மிகைப்படுத்தாமல் நம்ம சமுதாயம் மேன்மை பெற வேண்டுமென்றால் தயவு செய்து நம்முடைய காணொலியை, இந்த காணொலியை வந்து அனைவருக்கும் பகிருங்கள். தொடர்ந்து இது போன்ற விஷயம் வரும், நிறைய சர்வீஸ் ஓரியன்ட் விஷயம் வரும். சமுதாயத்துக்கு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும். என்னன்னா, உங்களுக்கு உதவி செய்திருப்பார் இல்லையா, அதை அவர் செய்த உதவிகளை மனதார எனக்கு சொல்லுங்க. இதெல்லாம் நம்ம பரப்பும் பொழுது தான் ஒரு உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த விஷயங்கள் வரும். ஒருத்தருக்கு மேலே இருக்கிற தப்பான அபிப்பிராயம் கூட அது வந்து கிளியர் ஆகும். நல்லா புரியுதுங்களா? அது மாதிரி உயர்ந்த விஷயங்கள் நடக்கும். குறைகளை மட்டுமே பேச வேண்டாம். நன்றி. உங்களுக்காக காஞ்சிபுரத்திலிருந்து காஞ்சி ஸ்ரீதர் யாதவ்.